வங்கியில ஒரு கட்டுக்குள்ள இருக்கும் இரண்டு ஐநூறு ரூபாய் தாள்களோட உரையாடல கேப்போமா? டாஸ்மாக் ஐநூறு. நீ எப்படி இங்க வந்த? பூக்காரி ஐநூறு. பூக்கட்டி வியாபாரம் செய்யறவங்க ஒரு வாரம் சம்பாதிச்ச பணத்தை மளிகைக் கடையில சாமான் வாங்கும்போது என்னைய மளிகைக் கடையில கொடுத்தாங்க. அது சரி, நீ எப்படி இங்க வந்த? டாஸ்மாக் ஐநூறு. தெருமுனையில இருக்கும் டாஸ்மாக்ல பிராந்தி வாங்கும்போது சில மணி நேர போதைக்காக என்னைய ஒருத்தர் அங்க மாத்துனாரு. பாத்தியா, நீயும் நானும் ஒண்ணுதான், ஒரே மதிப்பு தான். ஆனா ஒன்ன மளிகைக் கடையில மாற்றி ஒரு வார தேவைக்கான பொருட்களை வாங்க முடிஞ்சது. பூக்காரி ஐநூறு. ஆமா, பணக்காரங்களுக்கு ஒருவேளை போதைக்காகும் நம்மை ஒரு ஏழை ஒரு வாரம் பயன்படுத்தலாம். டாஸ்மாக் ஐநூறு. ரிசர்வ் வங்கி கணக்கு புத்தகத்துல நீயும் நானும் ஒண்ணுதான். ஆனா மனித வாழ்க்கை புத்தகத்துல எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாத்தியா? பணம் இருக்கும் மனுஷனுக்கு என்னுடைய மதிப்பு சில மணி துளிகளே. ஏழையின் வீட்டுல உன்னுடைய மதிப்பு பல வாரங்கள். இந்த கதை உணர்த்தும் உண்மை வலிமையானது. ரெண்டு ஐநூறு ரூபாய்க்கும் மதிப்பு ஒண்ணுதான். ஆனா அது சேர்ந்த இடத்தால அதோட மதிப்பு மாறுது. நல்லவங்களோட சேர்ந்தா நம்ம மதிப்பு கூடும், கெட்டவங்களோட சேர்ந்தா நம்ம மதிப்பு குறையும். வேதாகமம் சொல்ற அறிவுரைய கேட்டு அதன்படி நடப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.